இரண்டு முக்கிய செய்தியோடு உன்னை நான் இன்று சந்திக்க வந்திருக்கின்றேன். மிகவும் நல்ல நாளாகிய இன்று என்னுடைய ஆசிர்வாதத்தை நீ முழுவதும் பெற்றுவிட்டாய் என்பதற்கான அறிகுறிதான், அடையாளம்தான், சின்னம்தான் இப்பொழுது இந்த வாக்கு உன்னுடைய செவிகளில் விழப்போவது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமில்லாத நிலை இருந்தால் இப்பொழுது இன்பமயமாகிவிடும். துன்பங்கள் அதிகமாக இருந்தால் இன்பங்கள் இப்பொழுது அதிகமாகும். வேதனையோடு இருக்கும் உன்னுடைய மனம் இப்பொழுது பூரிப்பை பெறும். வலிகள் நிறைந்த வாழ்க்கை இப்பொழுது சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக மாறும். நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் இனி விரைந்து உனக்கு கிடைக்கப் பெறுவாய். சாமர்த்தியமாக இருந்து உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் நீயே முடிவை கட்டிக்கொள்வாய். துன்பங்களுக்கு கண்ணீருக்கு முற்றுப்புள்ளியை வைத்து இன்பத்தை இன்றைய தினத்தில் வரவேற்க ஆரம்பித்து விடுவாய். நடப்பதை எல்லாம் நன்மைக்கு என்று தைரியத்தோடு அத்தனையையும் எதிர்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி காண்பாய். உன் பின்னால் இருந்து உன்னை செயல்பட வைக்கும் சக்தியாக இந்த வாராகியினுடைய துணை வந்து கொண்டிருக்கும் பொழுது சதி என்று உன் வாழ்க்கையை நீ நினைத்து கொள்ள வேண்டாம், விதி என்று நொந்து கொள்ள வேண்டாம். உனக்கான வழியை நான் காண்பித்து விட்டேன் என்று பெருமைப்படு. உன் மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் அறவே குறைந்து கண்கூடாக நான் உன்னோடு இருப்பதை நீ உணரக்கூடிய நேரம் இப்பொழுது வந்து விட்டது. சோகமாக இருந்த உன்னுடைய மனம் இப்பொழுது மிகுந்த இன்பத்தை காணும். வாராகியின் துணை எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இப்பொழுது மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றது என்பதை நீ அனுபவிக்க நேரம் வந்து விட்டது. நன்மைகள் பல இப்பொழுது நடந்து பேரதிசயத்தை உன் வாழ்வானது காணும். எந்த விஷயமெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்ததோ அந்த விஷயத்தில் மாறுதல்களை நான் ஏற்படுத்த தயாராகி விட்டேன். நல்ல மாற்றத்தை கொடுத்து மீண்டும் அது உன்னிடம் வந்து சேருவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்வேன். தகுதி இருப்பதால் அது மீண்டும் வந்து சேரக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எங்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தாய், மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தாய், ஏமாந்து விட்டோமே என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். அத்தனை கவலைக்கும் கஷ்டத்திற்கும் முற்றுப்புள்ளியை வைத்து பேரின்பத்தோடு உன்னை வந்து சேரக்கூடிய அற்புதமான நேரம் இதுதான். நீ எங்கு சென்றாலும் என்னுடைய குரல் உன் செவியில் கேட்கட்டும். அந்த குரலின் வழி அந்த அறிகுறியை வைத்து உனக்கான நன்மைகளை நீ பெற்றிடுவாய். எந்த விஷயத்தை எப்படி அணுக வேண்டும் என்கின்ற புத்தி கூர்மையை நான் உனக்கு கொடுத்திடுவேன். உன்னுள் இருந்து உன்னுடன் இருந்து உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்துவேன்.
முன்னேற்றத்தோடு சந்தோஷமான வாழ்க்கையை இனிமேல் நீ வாழப்போகின்றாய். வருந்துவதையெல்லாம் விட்டுவிடு. இந்த வாராகியை நினைத்து சந்தோஷமாக இரு. இன்றைய நாள் முதல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம். என் வாக்கு உன் செவியில் பட்டு என் ஆசிர்வாதத்தை நீ முழுமையாக இன்றைய தினம் பெற்றும் விட்டாய். இனி பயப்பட எதுவும் இல்லை. உற்சாகத்தோடு, பரவசத்தோடு, தைரியத்தோடு, துணிச்சலோடு செயல்படு. உன்னுள் இருந்து எல்லா வெற்றியையும் உன் வாழ்க்கையில் நான் பெற்று தருவேன். நல்லது நடக்கும்.